திருத்தம் பெருவாரியாக பெரும்பான்மை கட்சிகளுக்கு கூடுதலான அனுகூலத்தை ஏற்படுத்துகிற ஒரு சட்டமூலமாக இருக்கும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பலவிதமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடைபெற்று வருகின்றன. எங்களை பொறுத்த மட்டில் வீதாசார முறையிலான தேர்தலை நாடு முழுவதுக்குமாக ஏற்றுக்கொண்டு அதில் தொகுதி வாரியான உறுப்பினர்களை தெரிவு செய்வதில் ஒவ்வொரு தொகுதியிலும் multi member constituencies, double member constituencies என்று சொல்லப்படுகிற புதிய ஏற்கனவே நடைமுறையில் இருந்த கூடிய உறுப்பினர்களை தெரிவு செய்யக்கூடிய மாதிரி இரட்டை அல்லது மூன்று அங்கத்தவர் தொகுதிகளை உருவாக்குகிற செயல்பாடு இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோள் இருக்கிறது. இதனோடு சேர்த்து எங்களை பொறுத்தமட்டில், சிறுபான்மை கட்சிகளை பொறுத்தமட்டில் வீதாசார தேர்தல் முறையில் தெரிவு செய்யப்படுகிற உறுப்பினர்கள் ஐம்பது சதவீதமாகவும் தொகுதி ரீதியாக தெரிவு செய்யப்படுகிற உறுப்பினர்கள் ஐம்பது சதவீதமாகவும் இருக்கிற அடிப்படையில் தான் கலப்பு முறை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அண்மையில் ஜனாதிபதியினால் சமர்ப்பிக்கப்பட்ட திருத்த சட்டம் மூலம் குறித்து எங்களுடைய திருத்தங்களையும் ஆலோசனைகளையும் நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். இது சம்பந்தமாக அடுத்த வாரம் ஜனாதிபதியோடும் பிரதம மந்திரியோடும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவோடும் நாங்கள் கதைப்பது என்ற தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுடைய கட்சிகளுக்கு மத்தியிலும் இது குறித்த தீவிர ஆலோசனைகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்து வருகின்ற தேர்தல் இப்போது இருக்கிற தேர்தல் முறையின் கீழ் நடைபெறுவது குறித்த சாத்தியப்பாடுகள் கூடுதலாக இருப்பதை ஜனாதிபதியும் ஏற்றுக்கொள்கிறார். எங்களை பொறுத்தமட்டில் சிறிய கட்சிகள், அதாவது மக்கள் விடுதலை முன்னணி, ஜேவிபி கட்சி, மலையக கட்சிகள், இவற்றினுடைய பிரதிநிதித்துவங்களும் வடகிழக்குக்கு வெளியிலே வாழுகிற முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவமும், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழுகிற முஸ்லிம்களுக்கான தொகுதி நிர்ணயம் போன்ற விஷயங்களும், எல்லை மீள் நிர்ணயத்தில் பல இடங்களில் முஸ்லிம்களுக்கான ஒரு உறுப்பினரை தெரிவு செய்யக்கூடிய வாறான ஒரு எல்லை நிர்ணயத்தை செய்வதற்காக இருக்கிற சிக்கல்களும் முழுமையாக ஆராய்ந்து பார்த்துத்தான் ஒரு இறுதி முடிவுக்கு நாங்கள் வர முடியும். காங்கிரஸை பொறுத்தமட்டில் நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சியோடு ஒரு தேர்தல் உடன்பாட்டை செய்வதன் மூலம் எங்களுடைய ஆசனங்களை அதிகரித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு எடுகோளின் அடிப்படையில் தான் அவர்களுடனான தீவிர பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். தவிரவும் எங்களுக்கு அனுகூலமான ஒரு தேர்தல் உடன்பாடு வேறு தரப்புகளுடன் வர முடியுமாக இருந்தால் அதையும் நாங்கள் பரிசீலித்து பார்க்க தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டில் முஸ்லிம் சமூகத்தின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை, அதிலும் அதனுடைய பேரம் பேசும் சக்தியை அடுத்து வருகிற ஆட்சியில் எவ்வாறு நிலைநிறுத்திக் கொள்வது என்பது சம்பந்தமான விஷயத்தில் சரியான வியூகத்தை நாங்கள் அமைக்க வேண்டும். எது நடந்தாலும் அடுத்த பாராளுமன்றம் என்று அமைகிற போது அது ஒரு தேசிய அரசாங்கமாக அமையும் என்கிற உறுதிமொழியை ஜனாதிபதியும் பிரதம மந்திரியும் அடிக்கடி பேசி வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே அடுத்து வருகிற பாராளுமன்றத்தில் பேரம் பேசும் சக்தி என்பதை விடவும் ரெண்டு பிரதானமான கட்சிகளுக்கு இடையிலும் எவ்வாறான பேரம் பேசுதலை அந்த கட்சிகளுடன் நாங்கள் செய்யலாம் என்பது குறித்த ஒரு தீவிர ஆலோசனையை நாங்கள் இப்போது நடத்துகிறோம். தேர்தல் வருகிற போது முழு நாட்டிலும் இருக்கிற முஸ்லிம்களின் வாக்குகளை மையமாக வைத்து பேரம் பேசுதல் என்பது சாத்தியமானது என்ற காரணத்தினால்தான் அதிலும் அந்த தேர்தலில் தன்னுடைய தோல்வியை இல்லாமல் செய்வதற்கு முஸ்லிம் காங்கிரஸை எப்படியாவது வளைத்து போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நெருக்கடி அவருக்கு இருந்த நிலையில் அதை நாங்கள் பாவித்து நீண்ட காலமாக இருக்கிற எங்களுடைய இந்த அபிலாஷையை நிறைவு செய்வதற்கான முயற்சியை செய்தோம். ஆனால் அதை அவர் மாறாக சிங்கள பெரும்பான்மை மக்கள் மத்தியில் உணர்வுகளை தூண்டி தன்னுடைய வாக்குகளை வேறு விதமாக அதிகரித்துக் கொள்வதற்கான ஒரு மாற்று உபாயமாக கையாண்ட ஒரு துரதிருஷ்டம் நடந்தது. எங்களை பொறுத்த மட்டில் இந்த விஷயங்களை பகிரங்கமாக நாங்கள் பேசப்போவதன் மூலம் இதற்கு எதிரான எதிர்ப்புகளை தூண்டிவிடுகிற ஒரு நிலைமைக்கு நாங்கள் போகாமல் மிக நேர்மையாக பக்குவமாக இந்த விஷயம் கையாளப்பட வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிர்ணயம் செய்யப்படுகிற போது அதை ஒரு அவசர விஷயமாக செய்வது சாத்தியமாகாது. எனவேதான் எல்லை நிர்ணயத்துக்கு உரிய கால அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுத்தமட்டில் இருக்கிற தேர்தல் தொகுதிகளை மாற்றாமல் எல்லை நிர்ணயம் செய்தால் அவசரமாக எல்லை நிர்ணயத்தை முடித்து விடலாம் என்பதற்காக என்று அவர்கள் இந்த தேர்தல் சீர்திருத்தம் சம்பந்தமாக பேசி வருகிறார்கள். எங்களை பொறுத்த மட்டில் அது பிழையான அணுகுமுறை. அதை விடவும் ஒரு வருஷம் போனாலும் பரவாயில்லை, எல்லா தரப்புகளின் நியாயங்களையும் நேர்மையான ஒரு அணுகுமுறையின் மூலம் எல்லை நிர்ணயம் செய்வதன் மூலம் கணக்கில் எடுத்து செய்வதுதான் சரியான ஒரு முறையாக இருக்கும். அக்கரைப்பற்று மக்களுக்கு சம்மாந்துறை தொகுதிக்குள் அவர்களுடைய கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளடங்குகிற ஒரு அநியாயம் எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு எல்லை நிர்ணயம் செய்யப்பட்ட போது நடந்தது என்பது எல்லோருக்கும் தெளிவாக தெரிந்த விஷயம். எனவே எதிர்வரும் எல்லை நிர்ணயம் ஒன்றில் அந்த விஷயம் சரி செய்யப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏராளமான காணி பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்குகிறோம். அந்த ஒவ்வொரு மாவட்ட மட்டத்திலும் இது சம்பந்தமாக நாங்கள் மிக தீவிரமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறோம். சில இடங்களிலே அது இராணுவ தரப்பினால் அல்லது வேறு பாதுகாப்பு தரப்பினால் பாதிக்கப்பட்ட இடமாக இருந்தால் அந்த தரப்புகளை அழைத்து வைத்து பிரதமர் தலைமையில் நடக்கிற கூட்டங்களிலே அந்த விஷயங்களை ஆலோசித்து வருகிறோம். மாவட்ட அதிபர் தலைமையில் நடக்கிற சில கூட்டங்களை நடத்தி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறோம். கரும்புச்செய்கை சம்பந்தமாக அம்பாறை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதே போல நெற்காணிகள் குறித்த பிரச்சனைகள் பொத்துவில், அக்கரைப்பற்று, சம்மாந்துறை போன்ற பிரதேசங்களில் தீவிர பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதை விடவும் தீவிரமான பிரச்சனைகள் இருந்து வருவதும் இன்னும் இடம்பெயர்ந்த மக்கள் தங்களுடைய உரிய காணிகளுக்கு மீளப்போக முடியாத நிலவரங்கள் தொடர்வதையும் காண்கிறோம். திருகோணமலை மாவட்டத்திலும் இதே போலான பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கின்றன. புல்மோட்டை பிரதேசத்திலும் அதே போல திருகோணமலை குடாக்கரை பிரதேசங்களிலும் மிக மோசமாக முஸ்லிம்களுடைய காணிகள் இராணுவத்தினரால் பலவந்தமாக அபகரிக்கப்பட்ட நிலைமைகளும் அவற்றிலிருந்து அவற்றை விடுவித்துக் கொள்வதற்கான முயற்சியிலும் நாங்கள் எல்லா தரப்பினரோடும் அந்தந்த கட்டங்களிலே பேசி வருகிறோம். இவற்றுக்கான தீர்வையும் மிக விரைவில் காண்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இல்லை. கட்சியின் தலைமை ஒரு பொழுதும் ஏதாவது தொகுதியை மையப்படுத்தி போட்டியிடுகிற உள்நோக்கத்தோடு செயல்படுகிற ஒரு தலைமை அல்ல. அவ்வாறு செய்வதன் மூலம் ஒரு தலைமையுடைய நேர்மத்தன்மைக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். எல்லா தொகுதிகளையும் முழு நாட்டையும் ஒரு தொகுதியாக வைத்துத்தான் நாங்கள் எங்களுடைய அரசியலை செய்ய வேண்டிய நியாயம் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தலைமைத்துவ பதவியில் இருப்பவர்கள் தொகுதி அரசியலுக்கு என்று எங்களை மட்டுப்படுத்தாமல் அதற்கு அப்பால் நின்று இயன்றவரை முழு நாட்டிற்கும் எங்களுடைய சேவை செல்லத்துக்குள்ளான ஒரு அணுகுமுறை இருப்பதுதான் சிறந்தது. ஆனால் பாராளுமன்றம் போக வேண்டும் என்பதற்காக தொகுதியை தெரிவு செய்வதில் நான் ஒரு தீவிர நோக்கத்தோடு என்னுடைய செயல்பாடுகளை வடிவமைத்துக் கொள்வதில்லை. ஆனால் கட்சிக்கு எங்காவது சவால் என்பது வருகிற போது மாத்திரம் அந்த இடங்களிலே களமிறங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிற போது சில நிர்பந்தங்களுக்குள்ளாகி அந்த விஷயங்களை கட்சி நலனுக்காக செய்கிற ஒரு அவசியம் இருக்கிறது. அது தவிரவும் நான் முன்கூட்டியே இந்த தீர்மானங்களுக்கும் வருவதில்லை. நாங்கள் யாருக்கும் போட்டியிட முடியாது என்ற தடை விதிக்க நாங்கள் விரும்பவில்லை. எல்லோரும் அந்தந்த கட்டங்களில் எப்போது யார் எதற்கு போட்டியிடுவது என்பதை கட்சியின் உயர்மட்டம் எல்லோருமாக கூடி நாங்கள் தீர்மானிக்கின்ற முடிவுகளுக்கு வரலாம்.